அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் எந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதான். காவேரி வந்து சூப்பராக வந்து வெண்ணிலா வந்து அவங்க வலையில் சிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிறதான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லை, பக்காவாக பிளான் போட்டு எனக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இவங்களுக்கு வந்து விஜய் காவேரிக்கு ஃபேமிலி மெம்பர்ஸால் ப்ராப்ளம் தான் வருது, அடுத்தவங்களால தான் அவங்க வந்து நல்லது நடக்குது அப்படிங்கிறது. ஐயப்பன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பற்றி நிறைய பேசணுங்க. அவர் தான் இந்த இதில் வந்து பயங்கரமாக வந்து கா இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான். வீடியோ கவரேஜ் எடுக்கிறதுலேருந்து இப்போ அப்பள பிஸ்னஸ்லேருந்து அதே மாதிரி நிறைய விஷயங்கள்லேருந்து எல்லாமே வந்து சூப்பராக வந்து அவர் தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ தாத்தா இப்போ அன்புமே வெளியே வந்துடுவார் போல தெரியுதுங்க எனக்கு. அன்பு இருக்கார் இல்லையா, அவர் வந்து வெளியே வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த ஆக்சிடென்ட் வந்து வேணும்னே திட்டமிட்டு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால் வந்து விஜய் வந்து பயங்கரமாக ஃபயர் ஆகிட்டாரு அப்படிங்கிறதான். காவேரி விரித்த வலையில் சிக்கிட்டாங்க வெண்ணிலா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது. விஜய் வந்து அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறாரு, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியமான பாயிண்ட்டு. நிச்சயமாக வந்து நம்மளோட மகாநதியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது அப்படிங்கிறதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, காவேரியோட ஃபேமிலியால் காவேரிக்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். காவேரியோட ஃபேமிலி டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. டைவர்ஸ்க்கு எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது அந்த இடத்துல நிவின் இருக்கிறதுனால வெயிட் பண்ணுங்கள், அதை பற்றி நீங்கள் பேசாதீங்க, ஸ்டாப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த இடத்துல இது யமுனா யமுனா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. யமுனா வந்து என்னடா டைவர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க எந்த மாதிரி யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. கங்கா வந்து சாரி இது சாரதா வந்து ஒரே பிடிவாதமாக வந்து காவேரிக்கும் விஜய்க்கும் வந்து நம்ம டைவர்ஸ் வாங்கியே கொடுத்துடணும், டைவர்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அது வந்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் தாத்தா வந்து பயங்கரமாக வந்து பேசினாரு, நல்லா இருந்தது. விஜய் வந்து தாங்க அல்டிமேட்டாக கல கலக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லணும். காவேரி இந்த மாதிரியெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி செய்வாங்க அப்படின்னு விஜய் எதிர்பார்க்கல. ஆனால் அவர் எதிர்பார்க்காததை காவேரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவர் பயங்கர ஹாப்பி. அதுக்கப்புறமா வந்து லைஃப்பில் வந்து நமக்கு வந்து எனக்கு நான் ஒரு விஷயத்தை பற்றி எப்பயுமே வந்து யோசிப்பேங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு எல்லா விஷயமே தெரியும், புரியுது அவங்களுக்கு? நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லா விஷயமுமே தெரியும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு முக்கியமான இடத்துலையோ ஒரு எந்த ஒரு இடத்துலையோ நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், இது நமக்கு தெரியுமே, இந்த இடத்துல போய் இதை சொல்லலாமே, அப்படின்னு நினை நினச்சி நமக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும் ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ இந்த இடத்துல நம்ம இதை போய் சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. சொந்தக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் தூரத்தில் இருக்கிறவங்க, தெரியாதவங்க, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் நமக்கு தெரியும்ல, என்ன எந்த எது இருந்தாலும் பார்க்கலாம், நம்ம போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவங்க அந்த இடத்துல போய் ஸ்டாண்டாக நிற்பாங்க. நான் அப்படி தான், எனக்கு வந்து நியாயம்னு பட்டது என்ன எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் வந்து அந்த இடத்துல நிறைய பிரச்சனையை நான் சந்திச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா நீ ஏன் வர்ற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு தெரியுது வரோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரிக்கு சொந்தக்காரவங்க யார் எல்லாருமே, இப்போ விஜய் சித்தியவே எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு எல்லாமே ஸ்டார்டிங் இருந்து தெரியும் இல்லையா? அவங்க வந்து நின்னாங்களா? அவங்க வரல. இப்போ ஐயப்பனை வச்சு காவேரி வந்து இந்த மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக பண்ணலை அப்படின்னா விஜய் வந்து வெளியே வந்திருக்க முடியாது. எல்லாமே தூக்கி அது இதுன்னு சொல்லி உள்ளே போட்டு அமைக்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் விஜய் வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஐயப்பன் மூலியமாக காவேரி வந்து இந்த மாதிரி ஒரு பிளானை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதான். அது நிஜமாவே அது ஐயப்பனுக்கு தான் அந்த கிரெடிட் போய் சார் நல்லா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறதான். நிறைய இடத்துல அவங்க வந்து விஜய் காவேரிக்காக நின்றுருக்காங்க அப்படிங்கிறதான் எனக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா அதாவது சொந்தக்காரவங்களை எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சொந்தக்காரவங்களை நம்புறத விட இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள நம்புறது நல்லது. ஆனால் அதுலேயுமே பேக் பெயின் ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம் சரிங்களா. அது ஒரு பக்கம் தனியாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சீரியலில் காவேரி விஜய் காவேரிக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி எபிசோடை பார்க்கும்போது நமக்கு நம்மளோட ஐயப்பன் தான் அங்கே போ அது அதில் வந்து பயங்கரமாக வந்து வேறு மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு தான். ஐயப்பன் எப்படி நீ வந்து சொல்லலாம், ஐயப்பனை டார்கெட் பண்ணுவாங்களோ, மீடியா கவரேஜ் அவர் பண்ணதுனால டார்கெட் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. நிச்சயமாக வந்து விஜய் காவேரி இனிமேல் அவங்க பெருசாக ஏதாவது பண்ணுவாங்க, சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்றதான். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சிச்சு இல்லையா, மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ரீயூனியன் மாதிரி நடந்துருச்சு, அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை. விஜய் காவேரியை வந்து என்ன பண்ணலாம், ம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, இவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அப்போ வந்து என்ன ஏது அப்படிங்கிறத வந்து ஒன்று இருக்குது. இப்போ க காவேரி விஜயும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறமா சாரதாவுக்கு தெரிய வரும். டைவர்ஸை பற்றி அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. சாரதாவுக்கு என்ன தெரிய வரும், விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு எப்படியாவது தெரிய வந்ததுன்னா அப்போ வி காவேரி கிட்டே கேட்க கேட்பாங்க, என்னடி ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு. ஆமாம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். நிஜமாக வந்து நம்மளோட விஜய் காவேரிக்காக நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குங்க. அதை எப்படி அவங்க கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதான் பார்ப்போம் சரிங்களா. இப்போ குமரன் வந்து இங்கே இருக்கிறாரா இல்லை குமரன் அப்புறம் வந்து நிவின் அப்புறம் வந்து பசுபதி இவங்களா இருந்தாங்களா, குமரன் நிவின் ஏன் பசுபதி கிட்ட வராங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது விஜய்க்காக வராங்களா இல்லை காவேரிக்காக வராங்களா யாருக்காக வராங்க அப்படின்னு தெரியல, பார்ப்போம் சரிங்களா. அது ஒரு பக்கம் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் மகாநதி விஜய் வெளியில் வந்ததுக்கப்புறமா ரொம்ப ஃபயராக ஃபாஸ்ட்டாக சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவ்வளோ நல்லா போயிட்டுருக்கு. இனிமேல் தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நிஜமாவே அந்தளவுக்கு சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க மகாநதியை பொறுத்த வரைக்கும். சூப்பரில் கங்கா யமுனா மேட்ரு தான் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. பாப்போம், அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? நம்மளோட சேனலை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் பண்ணுங்கள் மக்களே. லைக் வந்து முக்கியம் சரிங்களா. மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போடுறோம், அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் சரிங்களா. சூப்பரான விஷயங்கள் அடுத்தடுத்து இருக்குது. அடுத்த வீடியோ வந்து சூப்பர் வீடியோ நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் ஃபஸ்ட்டு போடலாம்னு நினச்சேன். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்ததுனால அதை போட முடியல. இப்போ பேசிட்டு சீரியலை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, அந்த வீடியோ அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் சரிங்களா. சூப்பருங்க.